நெல்லையில் பட்டப்பகலில் இளைஞர் ஒருவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் வெட்டி கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருமணத்துக்கு முன்பு காதலியின் பிரெண்ட்ஸுகளுக்கு விருந்து கொடுக்க வந்த இடத்தில் கொலை செய்யப்பட்டதன் பின்னணி என்ன?
நெல்லையில் பரபரப்பாக காணப்படும் கேடிசி நகர் பகுதியில் காதலியின் கண்முன்னே இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் நெஞ்சை பதற வைக்கும் காட்சிதான் இது. நெல்லை மாவட்டம் நான்குநேரியை அடுத்த வாகைக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஐந்து வயதான தீபக் ராஜா. இவருக்கு நெல்லை சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் மாணவியுடன் அடுத்த மாதம் திருமணம் நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. திருமணத்திற்கு முன்பு தனது காதலியின் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ட்ரீட் கொடுக்க ஏற்பாடு செய்துள்ளார். இதற்காக பாளையங்கோட்டை கேடிசி நகர் பகுதியில் உள்ள பிரபல அசைவ உணவகத்திற்கு நண்பர்களுடன் சென்றுள்ளார். உணவருந்திவிட்டு மகிழ்ச்சியாக வெளியே வந்தவர்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அங்கு நிகழ்ந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அங்கு மறைந்திருந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் திடீரென தீபக் ராஜாவை துரத்தியது. ஆனால் கார்கள் நிறுத்தப்பட்டிருந்ததால் தப்பியோட முடியாமல் அவர் பைக் ஒன்றில் மோதி தடுமாறி கீழே விழுந்தார். உடன் வந்த நண்பர்கள் என்ன நடக்கிறது என்று யூகிப்பதற்குள் அந்த கும்பல் தீபக் ராஜாவை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோடியது. இதில் முகம், தலை சிதைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக பாளையங்கோட்டையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாநகர துணை ஆணையர் ஆதர்ஷ் பச்சோரா சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டார். சிசிடிவி காட்சி வெளியான நிலையில் கொலையாளிகளை அடையாளம் காணும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட தீபக் ராஜா மறைந்த பசுபதி பாண்டியனின் ஆதரவாளர் என்று கூறப்படுகிறது. அத்துடன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாளையங்கோட்டை சிறையில் கொலை செய்யப்பட்ட முத்து மனோவின் உறவினராவார்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சேத்தூரில் நிகழ்ந்த கொலை வழக்கு மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் நிகழ்ந்த இரட்டை கொலை வழக்கில் தீபக் ராஜாவுக்கு தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. கொலை வழக்குகளில் தொடர்புடைய இவர் ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கில் கோவையிலேயே தங்கியிருந்தார். எப்பொழுது சொந்த ஊர் வருவார் என்று எதிர்பார்த்திருந்த கும்பல் திட்டம் தீட்டி தீபக் ராஜாவை கொலை செய்துள்ளனர். முன்விரோதம் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். தீபக் ராஜா கொலை செய்யப்பட்ட தகவல் அறிந்து அவரது உறவினர்கள் மற்றும் பசுபதி பாண்டியன் அமைப்பினர் மருத்துவமனை வளாகத்தில் கூடியதால் அசாதாரண சூழல் நிலவியது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். நெல்லையில் காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் மரணம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அது ஓய்வதற்குள் பசுபதி பாண்டியனின் ஆதரவாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது.